வணக்கம். Thaiveedu, March இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. போராடி பெற்றதை தோற்போமோ? பெண்களின் அடைவுகளை கொண்டாடவும் அவர்களின் உரிமைக்காக அறைகூவல் விடுக்கவும் இன்றும் இருக்கும் அவசியத்தை வலியுறுத்தும் அனைத்துலக பெண்கள் நாள் எவ்வாண்டும் போலவே இவ்வாண்டும் வந்திருக்கின்றது. ஒரு நூற்றாண்டுக்கும் மேலான வரலாற்றை கொண்ட இந்த நாள் பல்வேறு வகையான தடங்கல்களையும் சவால்களையும் வென்று வந்திருக்கின்றது. தொழில்சார் உரிமைகளுக்கான போராட்டமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டில் ஆரம்பித்தது முதல் அனைத்துலக பெண்கள் நாளாக ஐக்கிய நாடுகளின் அங்கீகாரத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தைந்தில் பெற்றது வரை மட்டுமல்லாது அதன் பின்னரான ஐம்பது ஆண்டு காலத்திலும் இந்த நாளும் அது உணர்த்தும் உண்மைகளும் முக்கியமானவையாகவே இருந்து வந்திருக்கின்றன. இந்த காலகட்டத்தில் உலகளாவிய அளவில் பெண்களுக்கான உரிமைகளில் முன்னேற்றங்கள் இடம்பெற்றுள்ளன என்பதோடு அவர்கள் தாம் விரும்பும் உச்சங்களை எட்டுவதற்குள்ள தடைகள் சற்று தளர்ந்து வந்திருக்கின்றன என்பதும் உண்மையே. இருந்தபோதும் உலக மானுடம் தற்போது முகம் கொடுத்துள்ள அரசியல் நிதர்சனங்கள் கடந்த காலத்தின் அடைவுகளை பின்னோக்கி நகர்த்துமோ என்ற அச்சத்தை தோற்றுவித்திருப்பதாக உள்ளது. இவ்வாண்டின் பெண்கள் நாளுக்கான கருப்பொருளாக அனைத்துலக பெண்களுக்கும் சிறுமிகளுக்கும் உரிமைகள், சமத்துவம், வலுவூட்டல் என்ற தலைப்பை ஐக்கிய நாடுகள் அறிவித்திருப்பதும் மறைமுகமாக இதே சுட்டுவது போல் அமைந்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலும் பெண்களுக்கான சம உரிமைகளை வேண்டி நிற்கும் நிலை தொடர்வது வெட்கக்கேடானது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டிலே அமெரிக்காவின் உயர் நீதிமன்றம் பெண்களுக்கான இனப்பெருக்க உரிமையை உறுதி செய்யும் சட்டத்தை செல்லாது என தீர்ப்பளித்த போதே அபாய எச்சரிக்கை ஒலித்து விட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று முதல் அமெரிக்க பெண்களின் இனப்பெருக்க உரிமை மட்டுமல்லாது பெண்களின் உடல் மீதான ஆதிக்கம் செலுத்தும் உரிமையும் அந்தந்த பெண்களுக்கு மட்டுமே உள்ளது என்பதையும் உணர்த்தி நின்ற சட்டம் அது. அந்த சட்டத்தை செல்லாததாக்கி அமெரிக்க பெண்களின் உரிமைகளுக்கான போராட்டத்தை ஏறக்குறைய ஐம்பது ஆண்டு பின்னகர்த்திய அந்த தீர்வுக்கு டொனால்ட் ட்ரம்ப் இரண்டாயிரத்தி பதினேழு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தொன்று வரையான தனது முதலாவது ஆட்சி காலத்தில் அமெரிக்க உயர் நீதிமன்றத்துக்கு நியமித்த நீதிபதிகளும் முக்கிய காரணர் ஆனார்கள். இப்போது தனது இரண்டாவது ஆட்டத்தை ஆரம்பித்துள்ள ட்ரம்ப் மனித குலத்தின் முன்னேற்றத்தை பின்னோக்கி நகர்த்தும் வகையிலான மேலும் பல நடவடிக்கைகளில் இறங்கியுள்ளார்.
ஒடுக்கப்பட்ட நிராகரிக்கப்பட்ட குழுமங்களை வலுப்படுத்தவென அமெரிக்க அரசால் முன்னெடுக்கப்பட்டு வந்த பல்வகமை சம உரிமை உள்ளடங்கல் சார்ந்த செயற்றிட்டங்களை அவை பணவிரயம் என்றும் தீவிரவாத போக்குடையவை என்றும் காரணங்காட்டி தான் பதவிக்கு வந்த முதல் நாளே நிறுத்துமாறு ஆணையிட்டுள்ளார். இதற்காக அவர் சட்டத்தின் துணையை நாடாது அரசு தலைவர் என்ற தனது அதிகாரத்தை முழு வீச்சோடும் அவசர அவசரமாகவும் பயன்படுத்தி இருக்கின்றார். காலங்காலமாக ஒடுக்கப்பட்டும் நிராகரிக்கப்பட்டும் விளிம்பு நிலைக்கு தள்ளப்பட்டும் வந்த குழுமங்களான பெண்கள், தோற்றச் சிறுபான்மையினர், மத சிறுபான்மையினர் போன்றோரின் வலுப்படுத்தலை உறுதி செய்யவென உருவாக்கப்பட்ட திட்டங்களை ஒரு வெள்ளையின அதி தீவிர கிறிஸ்தவ ஆண் தனது ஒற்றை கையெழுத்தோடு முடிவுக்கு கொண்டு வந்திருக்கின்றார். ஆண்களுக்கு சமமான பணி வாய்ப்பும் ஊதியமும் இன்று வரை எல்லா பெண்களுக்கும் வாய்ப்பதில்லை என்பதே நடைமுறையாக நிலவும் நிலையில் ட்ரம்பின் இந்த ஆணையானது பணியிடத்தில் பெண்களுக்கான சம உரிமை நோக்கிய முன்னெடுப்புகளுக்கு தடை ஏற்படுத்தி பின்னகர்த்தும். அரசே அவற்றை பண விரயம் என விமர்சிக்கும் போது இலாபத்தை மட்டுமே நோக்காக கொண்ட தனியார் நிறுவனங்கள் இந்த முன்மாதிரியை பின்பற்ற அதிக காலம் எடுக்காது. ட்ரம்ப் அத்தோடு நிற்காது மாற்று பாலினரை குறிவைத்து தனது அடுத்த அம்பை எய்திருக்கின்றார். சமூகத்தில் மாற்றுப்பாலினர் மீதான காழ்ப்பை தூண்டும் வகையிலும் அவர்களின் பாதுகாப்பை அச்சுறுத்தும் வகையிலும் அமைந்துள்ள அவரின் ஆணை ஆபத்தானது. பெண் சமத்துவத்துக்கான முன்னெடுப்புகளில் மேற்குலகே உலகம் அனைத்துக்கும் வழிகாட்டி வந்திருக்கின்றது. இப்போது அமெரிக்காவில் மட்டுமன்றி ஜெர்மனி, நெதர்லாந்து, பிரான்ஸ் உள்ளிட்ட பல்வேறு நாடுகளிலும் தீவிர வலதுசாரி அடிப்படைவாதிகள் பலம் பெற்று வருவது மனித முன்னேற்றத்துக்கு பாதகமானது. இந்நிலையிலே ஒடுக்கப்படும் ஓரங்கட்டப்படும் அனைத்து குழுமங்களுக்காகவும் அனைவரும் ஒருமித்து குரல் கொடுப்பது அவசியம். அப்படி செய்யாது போனால் பல காலம் போராடி பெற்ற உரிமைகளை ஒரு நொடியில் இழக்க நேரிடலாம். நன்றி.